அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு தசரதன், ஸ்ரீராமன், லக்ஷ்மணர், பரதர் இவர்களுக்குள் உள்ள ஒற்றுமை, பாசம். அயோத்தி நகரை தசரத மன்னர் அறுபதாயிரம் ஆண்டுகள் மிக சிறப்பாக ஆட்சி செய்து வந்தார். அவரது ஒரே குறை புத்திர சோகம் அவரை வாட்டியது. அவர் ஒரு முனிவரிடம் பெற்ற வாக்கால் அந்த வாக்கே அவருக்கு வரமாக அமைந்து நான்கு புதல்வர்களை பெற்றெடுத்தார். ஸ்ரீராமர், லக்ஷ்மணர், பரதன், சத்ருகன். நான்கு மகன்களையும் தனது குருவான விஸ்வாமித்திரரிடம் குருகுலம் அனுப்பி ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கையும் தேர்ச்சி பெற வைத்தார். அவரது அன்பிற்கினிய மூத்த மகன் ஸ்ரீராமனுக்கு முடிசூட்டும் நாள் முடிசூட்டும் விழாவிற்கான ஏற்பாடுகளை கவனித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவர் முன்னர் பெற்ற வரமே அவருக்கு சாபமாக அமைந்து அவரது மகனை பதினாலு வருஷம் வனவாசம் செல் என்று கூறும்படி நேரிட்டது. ராமர் புன்சிரிப்பு மாறாமல் ஆடை ஆபரணங்கள் அனைத்தையும் துறந்து தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்ற வார்த்தைகளுக்கேற்ப காட்டுக்கு கிளம்பினார். அவரது தம்பி லக்ஷ்மண் அண்ணன் அண்ணன் கூடவே நானும் வருவதாக லக்ஷ்மணரும் புறப்பட்டார். ராமர் எவ்வளவோ மறுத்தும் கூட லக்ஷ்மணர் அன் ராமர் ஸ்ரீராமர் இருக்குமிடமே எனக்கு அயோத்தி என்று அண்ணன் அண்ணனுடன் சென்றார். அவரது இந்த செயலுக்கு கிடைத்த வெகுமதியே இன்றளவும் பிறக்கும் இரட்டையர்களுக்கு ராமர் லக்ஷ்மணர் ராம் லக்ஷ்மண் என்று பெயர் சூட்டி மகிழ்கிறோம். ராமர் அவரது தம்பி பரதனை அழைத்து நாடாள் நீ நாடாள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பரதன், அரியணையில் அமரும் சகு தகுதி எனக்கு இல்லை, நீங்கள் தான் அமர வேண்டும். இந்த சிம்மாசனத்தில் உங்கள் திருவடிகளே அலங்கரிக்கும். நீங்கள் வரும் வரை நாட்டை பாதுகாப்பது மட்டுமே என் கடமை என்று கூறி அண்ணனின் திருவடிகளை பெற்று நாட்டை பாதுகாத்து வந்தார். இது அவரது இந்த செயலுக்கு கிடைத்த வெகுமதி. இன்றளவும் நமது நாடு பாரத நாடு என்று அவரது பெயராலேயே அழைக்கப்படுகிறது. இந்த க காவியத்தின் மூலம் தந்தை சொல் தட்டாத மகன்கள், மூத்தோர் சொல் கேட்டு நடக்கும் பண்பு, இளையோருக்கு விட்டு கொடுக்கும் பாங்கு, உடன் பிறந்தாரின் பாசம் உடன் பிறந்தாரின் பாசம் போன்ற இப்பண்புகளால் இராமாயணம் தனிப்பெரும் காவியமாக்கி ஆயிரம் ஆண்டுகள் கழித்தும் அவர்கள் அனைவரும் நாம் வணங்கும் நிலைக்கு தெய்வங்களாகி நிற்கின்றனர். நாமும் இப்பண்புகளை வளர்த்து உற்றோருக்கும் பெற்றோருக்கும் வீட்டுக்கும் நாட்டுக்கும் பெருமை தேடித் தர வேண்டும். sreeramajayam.